சட்டப்பேரவை தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்றவர் என்றும் பணம் கொடுத்தால் எதையும் பேசுவார் எனவும் வைகை செல்வன் மீது அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கடுமையான குற்றச்சாட்டை கூறியிருந்தார். இதற்கு அதிமுக பேச்சாளரான வைகை செல்வனும் மிக கடுமையாக பதிலளித்துள்ளார்.
வைகை செல்வன் அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே வந்து ஏமாற்றி தான் வந்தார். அவர் வந்து பார் நடத்துகிற அப்பாவி தொழிலாளிகிட்ட மாதம் 20,000 பணம் வாங்கினவர். எல்லாத்துக்கும் காசு வாங்கி அரசியல் பண்ணாருங்கிறது அருப்புக்கோட்டை தொகுதி மாவட்டம் முழுக்க தெரியும். ரெண்டாவது, அவர் 500 ரூபா பேச்சாளர். டோக்கன் கொடுத்து தான் ஓட்டே வாங்கினார். 3000 டோக்கன் கொடுத்து தான் ஓட்டு வாங்கினார். யாராவது ஒரு தனியார் பால் நிறுவனங்கள் வந்து அவர்கிட்ட பணத்தை கொடுத்து பேச சொல்லியிருப்பாங்க, அவர் பேசியிருக்காரு. அவர் பேசுகிறது வந்து எங்கள் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பெரிய இதே கிடையாது.
கூலிக்கு பேசுகிற பேச்சாளர் என்று தரம் தாழ்ந்த விமர்சனம் செய்திருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள். இதன் மூலம் திராவிட இயக்கத்தையே கொச்சைப்படுத்தியிருக்கிறார். பசை வாளியை தூக்கி கொண்டு சினிமா போஸ்டர் ஒட்டி கொண்டிருந்த திரு ராஜேந்திர பாலாஜியை சினிமா துறைக்கே அமைச்சராக்கியதுதான் இந்த திராவிட இயக்கத்தின் மாயஜாலம். ஒரு அமைச்சர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய தகுதியை இழந்திருக்கிறார். ஆக அடிப்படை கீழ்மைத்தனங்களையே தன் முன்வைக்கக்கூடிய அரசியலில் அவர் முதன்மையானவராக இருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரிகிறது.